வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து Steelcheng 4 inch angle grinder 1100 watts பவரில் செங்கல் சுவரில் காடி எடுக்கிறவங்க, ஸ்டோன் ஒர்க் பார்க்குறவங்க, அவங்களுக்காக இந்த மிஷின் நம்ம வந்து ஆஃபரில் பார்க்குறோம். இது போன வாரமே நம்ம ஆஃபர் போட்டிருந்தோம். 6 நாள் 7 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டாக் எல்லாம் தீர்ந்துருச்சு. நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மிஷினில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணும்போது இருக்க சிறிய துகள்கள் வந்து உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்காக ஃபில்டர்ஸ் ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. மிஷினோட டேட்டா பிளேட் இது 1100 வாட்ஸ் RPM எல்லாமே இதில் காட்டியிருக்காங்க. இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹெட்டு வந்து கியர் பாக்ஸ் வந்து அலுமினியம் வந்து நல்ல குவாலிட்டியான அலுமினியம் சேர்த்துருக்கிறதுனால ஹீட்டு வந்து நல்லா வெளியில் போகும். மெஷின் கியர் வந்து தேய்மானம் ஆகிட்டு இருக்கும்போது ஹீட்டு வந்து நல்லா வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகளோட இந்த மிஷினை உருவாக்கியிருக்காங்க. இது கம்பெனி டேட்டாவில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பேக் சைடு சுவிட்சு, அந்த சுவிட்சு வந்து பாருங்கள், வேலை பார்க்கும்போது கை தெரியாமல் பட்டு அதுவாக ஆன் ஆயிராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்னதாக சேஃப்டி ஒரு கவர் மேலே வந்து ஒரு குடை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. வேலை செய்யும்போது தன்னால் கைப்பட்டு அதுவாக ஆனாவோ ஆஃப் ஆவோ ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த வீடியோவில் மெயினாக நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து வாட்டருக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட்டு அந்த மிஷினை ஓட்டி காமிச்சிருந்தோம். அப்போ நிறைய பேர் இந்த மிஷின் வந்து வாட்டர் ப்ரூஃப் மிஷினா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. இது வந்து வாட்டர் ப்ரூஃப்னா அது வந்து இன்க்ரஸ் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, அதுபடி போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு மிஷினை திறந்து காமிக்கிறேன். இதில் எல்லாமே வந்து ஓப்பனாகவே இருக்குது. ஜாயின்ஸு, கனெக்ஷனு, சுவிட்சோட கனெக்ஷன் எல்லாம் ஓப்பனாக இருக்குது. தண்ணிக்குள்ளே போட்டுட்டு கையில் தொட்டோன்னா கட்டாயமாக கையில் சாக்கடிக்கும். அதனால் இது வந்து வாட்டர் ப்ரூஃப்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஏன் வந்து இந்த மிஷினை வந்து தண்ணிக்குள்ளே வச்சு செக் பண்ணி காமிச்சோன்னா, இந்த மிஷினில் இருக்க ஃபீல்டு காயில், ஆர்மச்சூர் ரெண்டுமே அதோட இன்சுலேஷன் வந்து எவ்வளோ ஹெவியாக பண்ணியிருக்காங்க, அதோட அந்த அந்த காயிலோட இன்சுலேஷன் வந்து தண்ணிக்குள்ளே போட்டால் கூட இண்டக்ஷன் ஆகாமல் காயில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்து உங்களுக்கு மெஷின் எவ்வளோ பக்காவாக ஓடுது, அப்போ வேலை செய்யும்போது உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு அது உங்களுக்கு குவாலிட்டியை நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறக்காக நம்ம காயில் தண்ணிக்குள்ளே போட்டு காமிச்சோம். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் மிஷின் கிடையாது. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வாட்டருக்குள்ளே போட்டால் சாக்கடிக்காது, மிஷின் வந்து நல்லா வேலை செய்யணும்னு யாரும் தவறாக பயன்படுத்திடக்கூடாது. அதுக்காக நாங்கள் இந்த விளக்கத்தையும் கொடுக்குறோம். நியூ கஸ்டமர்ஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இன்னொரு முறை சொல்லிக்கிறோம், நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறதில்ல. ஒன்லி நீங்கள் amount prepaid amount GPay, PhonePe, Paytm மூலமாக நீங்கள் அமௌண்ட் முன்னாடியே போட்டுட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர்லேயோ இல்லை டிரான்ஸ்போர்ட்லேயோ நாங்கள் உங்களுக்கு புக் பண்ணி உங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி அனுப்பிச்சுடுவோம் மெட்டீரியல். இல்லை நம்ம சர்வீஸ் சப்போர்ட் நல்லா பண்ணிகிட்ருக்கோம். என்ன மிஷின்னாலும் நம்ம கடையில் கொண்டு வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். எங்களோட 4 பிரான்ச்லையுமே சர்வீஸ் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் மந்த் கொஞ்சம் மேன் பவர் ப்ராப்ளம் இருந்தது. இந்த மந்த் அதெல்லாம் சால்வ் பண்ணியாச்சு. அதே மாதிரி தயவு செஞ்சு ஃபேஸ்புக்கில் அதிகமாக நீங்கள் வந்து பழைய வீடியோ 2 மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் கமெண்ட்டெல்லாம் எழுதுறீங்க. அதை ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. உங்களுக்கு என்ன கேள்வினாலும் நேரடியாக வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், இதை டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உடனுக்குடன் நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே எழுதியிருக்கோம். இதில் ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. அனுப்புனீங்கன்னா உங்களை எங்கள் குரூப்பில் சேர்த்துருவோம். அதுக்கப்புறமா தினமும் எங்களோட ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மிஷின் தேவைப்படுறவங்க எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.